புளிச்சக்கீரை தாளிக்கிறது எப்படின்னு காட்டுறேன். புளிச்சக்கீரை வந்து தனியாக வேக வச்சு தண்ணி வடித்து எடுத்துட்டேன். இப்போ ஆனியன் கட் பண்ணுறேன், பார்க்கலாம் வாங்க. ஆனியன், வரமிளகா, வெந்தயம், நிறைய எண்ணெய் ஊற்றி தாளிச்சுட்டு நல்லா இதை அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு ஃப்ரை பண்ணணும். அப்படியே ஃப்ரை பண்ணி துவண்டு ஒரு நல்லெண்ணெய் இல்லை, தீர்ந்து போச்சு. ஆனால் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். புளிக்காய்ச்சலுக்கு செய்கிற மாதிரி தான் செய்யணும். நம்ம செடியில் நிறையா வந்துருச்சு, இவ்வளோ தலை. என்ன பண்ணுறது, கொடுத்த 2-3 பேர் கொடுத்துட்டேன். மீதி சரி நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எங்கள் வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் பிடிக்கும். அதனால் தாளிச்சு எடுத்து பத்திரமா வைக்கலாம். நம்மளும் சுடுசாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். அயன் கண்டென்ட் அதிகமாக இருப்பதால் ரொம்ப நல்லது இது. இந்த கீரை செம்புளிச்சின்னு ஒன்று இருக்குது. இது வெள்ளை புளிச்சக்கீரை, செம்புளிச்சின்னு இருக்குது. அது இதை விட பயங்கர புளிப்பு. இது லைட்டாக நார்மல் புளிப்பு. செம்புளிச்ச நிறைய புளிக்கும். அப்படியே கீரை கழுவிட்டு தான் கடையணும், சரிங்களா? அப்படி இருக்கும். வெங்காயமெல்லாம் கட் பண்ணிவிட்டு பூண்டை வந்து அப்படி அப்படியே தட்டிட்டோம்னா தோலெல்லாம் வந்துடும். பார்த்தீங்களா? ஈஸியாக இருக்குது எடுக்கிறது. எடுத்துட்டு என்ன பண்ணணும், நல்லா சுருண்டு நிற்கிது. அப்படியே எங்கப்பா செம செம செம. வாங்க வாங்க வாங்க, வந்துருங்க இந்த பக்கம். குப்பையெல்லாம் அங்கே போயிருங்க. பார்த்தீங்களா? இதை என்ன பண்ணுவோம், கழுவிடுவேன். கழுவிட்டு அம்மியில் வச்சு தட்டி இதையும் தாளித்து விடணும். வெங்காயத்தை கழுவிக்கலாம். இதையும் தொடச்சிடலாம், கத்தியும் தொடச்சிடலாம், இதையும் தொடச்சிடலாம். வெங்காயத்தை கட் பண்ணணும். 2 வெங்காயம் போதுமா அப்படின்னு பார்க்குறேன். அரிஞ்சிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இன்னும் இதெல்லாம் தொடச்சிடணும்.
நிறைய நாள் கையை கட் பண்ணியிருக்கேன். விரலை அறுத்து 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 அது எரியும் 4-5 நாளைக்கு. அப்புறம் அப்படியே மூடிக்கும். உடம்புல காயம் பட்டாலும் மூடிக்குது. என்னமோ அப்படி தான் எல்லாமே. மனசில் காயம் பட்டாலும் அப்படி தான். ஒரு நாள் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அழுது புலம்பி ஆர்ப்பாட்டம் பண்ணி யாருக்கிட்டையாவது சொல்லி மனசாத்தி நல்லா பண்ணும்போது தான் நம்ம மனசில் இருக்கிற காயம் என்ன ஆகுது, ஆறுது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே, நாவினால் சுட்ட வடு. தீயினால் சுட்ட புண்ணு கூட ஆறிடுமா, தழும்பு வந்துடும். நாவினால் சுட்ட புண்ணு வந்து நாக்கில் சொல்லிட்டான் சொல்லு மறக்காது. நீ சொன்ன நீ சொன்ன நீ சொன்னனே சொல்லி நம்மளை சாவடிப்பாங்க. சரிங்களா? வா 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 வா. இவ்வளோ மிளகா எடுத்து போடணும். இவ்வளோ மிளகா எடுத்து இந்த ஆனியனுக்கு போடணும். போட்டால் தான் கிள்ளியே போட்டுருவோம். தாளித்து அரைக்கிறது தான், இருந்தாலும் கிள்ளி போட்டுருவோம். நீங்கள் யாராவது செஞ்சுருக்கீங்களா? இது நல்லா இருக்கா? Amma's Kitchen ஒழுங்காக காட்டுறேன்னா ஒழுங்காக சொல்கிறேன்னா? ஆனால் பேசுறது இல்லை. சில நேரங்களில் யாராவது இருப்பாங்க, டிவி ஓடிட்டுருக்கும், அதனால் சரியாக பேச முடியாது. ஏற்கனவே ஒன்று அதுக்கு ஒரு கமெண்ட் கொடுப்பாங்க. அதனால தான் முக்கால் வசிக்கு என்ன பண்ணுறோம், சைலண்டில் போட்டுறது. யாரும் இல்லைன்னா மட்டும் கொஞ்சம் அப்படியே பேசுறது. சரிங்களா? அதுக்கு ஒரு லொல்லு பேசுவாங்க, திமிரு பேசுவாங்க. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சரி சரி சரின்னு. போட்டு பத்தலைன்னா வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் காரம் இல்லைன்னா. பாருங்க எவ்வளோ வெங்காயம். அடுத்து ரசம் வைக்கணும். ரசத்துக்கு வந்து எல்லாமே நான் வந்து பாருங்க அதோ வேக போட்டு வச்சுருக்கேன். சீரகம், மிளகு, பூண்டு தட்டி போட்டாச்சு, தக்காளி, புளி, உப்பு, மஞ்சள் எல்லாம் போட்டு கரைச்சிட்டு வடிச்சிருவேன். அவ்வளோதான். வெந்து எசன்ஸ் இறங்கிடும். கடிச்சு நம்ம அடிச்சிட்டோம்னா சாப்பிடும்போது குப்பை குப்பையாக குப்பை குப்பையாக வராது, நீட்டாக சாப்பிட்லாம். ஓகேங்களா? எவ்வளோ எண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்கள், நிறைய எண்ணெய் ஊற்றணும். இந்த ஆப்பிள் கட் பண்ணி கொண்டு கொடுக்கணும். இந்த சீரகம் போடலாம். கடுகு போட்டேன், சீரகம் வாசனைக்கு. இங்கே பாருங்கள் வெந்தயம்.
வெந்தயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அது கூட 4 உளுந்தம்பருப்பு போட்டேன். தாளிக்கும் போது எல்லாம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். அரைக்கும் போது இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலான்னு நினைக்கிறேன். பூண்டு பாருங்க தட்டி போட்டால் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது, அவ்வளோதான். வாசம் அடிக்கும் தான் பூண்டு வாசம், உடம்புக்கு நல்லது. என்னென்ன போட்டேன்னு பார்த்துட்டிங்களா? வணங்குது நல்லா. கடுகு, உளுத்தப்பருப்பு, கடலப்பருப்பு, பூண்டு, சீரகம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது இந்த மிளகாய் கொஞ்சம் போடுவோம். மிளகாய் கொஞ்சம் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது அது வனமாக இருக்கும், கடையும் போது நல்லா இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நல்லா இருக்கா பார்த்தீங்களா? இப்போ இந்த ஆனியனை நல்லா போடுறேன். வெந்தயமெல்லாம் நல்லா வறுவட்டுருச்சு, கலர் மாறிடுச்சு பாருங்கள், பொன்னிறமாக எல்லாம் மாறிடுச்சு. சரிங்க, கீரை பாருங்கள், கீரை நல்லா வெந்து வச்சுருக்கேன். இது கூட அதை கொட்டி மிக்சியில் அரைச்சிடலாம். இதெல்லாம் கடைய முடியாதுல்ல, இப்போல்லாம் எங்கே கடைய முடியுது? எல்லாம் இங்கிலீஷ் காலம் ஆயிடுச்சு. உக்காந்து பிரமணை வச்சு மண் சட்டியில் போட்டு இதெல்லாம் கடையிற காலமெல்லாம் போயிடுச்சு. உக்காந்தா எந்திரிக்க முடியாமல் கீழே விழுந்துருவ மாட்டிருக்குது, அப்படி இருக்குது. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், சரிங்களா? உப்பு அதிலே போட்டிருக்கேன், இருந்தாலும் இந்த வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போடலாம்.
கை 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 க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏதாவது இருந்தால் சங்கடமாக இருக்கும், வேலை ஓடாது. இந்த புளிச்ச தண்ணி வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். வேணும்னா ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா புளிப்பு இல்லைன்னா அதை ஊற்றி கலந்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்புறம் பித்தளை பாத்திரம் விளக்குனா பளிச்சுன்னு போயிடும். சரிங்களா? பாருங்க, கீரை போடுறேன். Wow, super. இப்படி இதுவும் கூட கொஞ்ச நேரம் வணங்கணும். அப்புறம் நம்ம ஆற விட்டு அரைச்சிக்குவோம். சரிங்களா? இங்கே கொண்டாந்து வைக்கிற மறுபடியும் பாருங்கள். உப்பு எடுத்தங்க வை. நல்லா பரட்டி விடணும். இது ஆறணுன்னு நம்ம எடுத்து கிளறுவோம், அரைப்போம். சரிங்களா? நல்லா ஒரு சூடு கொடுத்தாச்சு. இதோ புளிச்சக்கீரை ரெடி. அரைச்சிட்டோம்னா சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இப்போ என்ன பண்ணுறேன், ரசம் தாளிக்கிறேன். கரைச்சிடுவோம். பாருங்கள், அப்போவே நான் வேக வச்சு வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் அந்த தக்காளியெல்லாம் வந்து கரைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், புளியும் ஊறும். சூப்பரான ஒரு ரசம் ரெடி ஆகிட்டு எல்லாமே போட்டுட்டேன். போட்டு வேக வச்சுட்டு ஆறி கரைச்சுட்டு சும்மா 2 வெந்தயம் போட்டு தாளிச்சு விட்டாலே போதும். கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்து போடணும். நம்ம செடியில் இருக்குது, வெளியில் செடி இருக்குது, கருவேப்பிலை இருக்குது, செம்பருத்தி மரம் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, அப்புறம் வந்து தூதுவளை செடி இருக்குது, துளசி இருக்குது, ஓம இலை செடி இருக்குது, அப்புறம் என்ன இருக்குது, கருவேப்பிலெல்லாம் வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக போய் பறிச்சுட்டு வந்து போட்டுக்குவோம் மக்களே. பாருங்கள், சூடு பொறுக்க நான் கையிலே கரைக்கிறேன். நல்லா சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் வெந்து கரைச்சிட்டோம்னா உங்களுக்கு வந்து கச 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 கசன்னு இது சாப்பாட்டில் வராது. நீட்டாக அள்ளி பப்பக் பப்பக் பப் பப்புன்னு சாப்பிட்றலாம். சரிங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சரி, எல்லாம் வடித்து ரெடி பண்ணிவிட்டு வடிச்சுக்கலாம் வடிகட்டியில்.
மறுபடியும் இதை போட்டு மறுபடியும் கரைச்சி ஊற்றுவோம். ஏன்னா இத்தனை எசன்ஸ் அப்படியே இருக்குது. என்ன இதில் இருக்கிற எசன்ஸ் பூரா வெந்து இறங்கிருச்சு. இது நீங்கள் அதெல்லாம் தேவையில்லை. மாட்டுக்கு போட்டேன். ஆயிடுச்சு, மாட்டுக்கு போட்டேன். ஐயோ, இப்போ நீட்டாக இருக்கும். ரசம் வந்து நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பொடியெல்லாம் வந்து அதில் இறங்கிடும். வெந்து இந்த பொடியெல்லாம் இறங்கிடும். ரசம் நிறைய வைக்கணும், அப்போ தான் எங்களுக்கு ஊற்றி ஊற்றி குடிப்போம் பார்த்துக்குங்க. கருவேப்பிலை பொரிச்சிட்டு வர மக்களே.
பாருங்க. ஐயோ, புகை வந்துருச்சு. ஃப்ரெஷ் கருவேப்பிலை. போச்சு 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 போச்சு. புகை வர மாட்டேனே. ஒரே ஒரு வரமிளகா தாளிப்போம். வா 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 வா. போச்சு. இந்த எண்ணெய் இருக்குது. சரி, வெந்தயம் போட்டு ரெண்டு கடுகு போட்டுட்டு, ஏய் அவ்வளோதாங்க. இந்த ரசம் சூப்பராக இருக்கும். மல்லித்தழை இல்லை, மல்லித்தழை இருந்து போட்டுட்டோம்னா ரசம் ரசத்துக்குரியதே மல்லித்தழை தான். செமையாக இருக்கும். ரசம் ரெடி. இப்போ கீரை வந்து நம்ம கடையணும், சரிங்களா? மிக்சி எங்கே? வா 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 வா, மிக்சி வா. ரெண்டு தடவையாக போட்டுக்கலாம். ஏன்னா ஒரே தடவையில் போட்டோம்னா ஃபுல்லாக வெளியே வந்துடும். ஒரே செகண்ட் ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும். அதுக்குள்ளே அது எப்படி தான் தொடச்சிட்டே இருந்தாலும் எனக்குன்னே வந்துடுது. இப்படி ஆகுதா என்னன்னு தெரில. ஒவ்வொருத்தர் அதை கண்டுக்க மாட்டாங்க கடைசி வரைக்கும். கடைசியாக துடைப்பாங்க. நமக்கு அப்படியே இல்லை. செய்ய செய்ய சிந்திக்கிட்டே இருக்குதுன்னா தொடச்சிக்கிட்டே இருக்கிறது தான் வேலை. ஏன்னா அந்த இடத்துல நிற்க பிடிக்கிறது இல்லை. என்ன பண்ணுறது? ஒரு ஒருத்தர் பழக்க வழக்கம் ஒரு ஒரு மாதிரி. ஓகே, அவ்வளோதான். இனி என்ன பண்ணலாம், அதை அரைக்கலாம். உங்களுக்கு சவுண்டு கேட்கணுமா? இந்த உங்களுக்கு அரைக்கிறேன்.
ஓ, இப்படி அரைச்சிருங்க. பார்த்துட்டிங்களா? நல்லா இருக்கா? கை வைக்கக்கூடாது, கரண்டியில் தான் எடுக்கணும். அவசரத்துக்கு காட்டுறேன். எவ்வளோ உப்பு போட்டாலும் உப்பு இல்லை, செம்ம புளிப்பு. கொஞ்சம் வரமிளகாயில் இந்த பாத்திரத்தில் இப்போ இது ரெண்டாவது தடவை அரைக்க போகிறோம் இல்லைங்களா? இதில் வேணால் கொஞ்சம் என்ன பண்ணலாம், ஓ மிளகா இதில் இருக்குது, அதனால் எல்லாம் கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம காரம் வேணும்னா ஒரு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சு விட்டு இதையும் எடுத்து கொட்டி ஃப்ரை பண்ணி அப்படியே ஊறுகாய் மாதிரி பிறண்டுரும். நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்து விரட்டி எடுக்கணும். பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஒரே நாளில் தீர்றதில்லை, இது வரும் எனக்கு ஒரு மாதத்துக்கு கிடக்கும். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது. ரொம்ப நைஸாக அரைச்சதுன்னா ஒரு மாதிரி இதாயிரும். இது 3 வீட்டுக்கு போகும். 3 வீட்டுக்கு ஒருத்தரே சாப்பிட்றதில்ல, 3 வீட்டுக்கு ஷேர் பண்ணி எல்லாம் டப்பாவில் அடைச்சி கொடுத்துட்டோம்னா வச்சுக்கிட்டு சாப்பிடுவாங்க. அது ரசம் கொதிச்சிருச்சு பாருங்கள். ரசம் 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 கொதிக்குது. கொதிக்குதா? சரி, இந்த வீடியோவை இத்துடன் முடித்துக் கொள்ளலாமா? முடித்துக் கொள்ளலாமா? வணக்கம் வணக்கம்.